இங்கே வா. எங்கே இன்னொருத்தன் எங்கே காணோம்? டேய் இங்கே வாடா. அவன் வரவே மாட்டான். அவன் யாருன்னு பார்க்குறீங்களா? நம்ம ஒரு மழை நாளில் ஒரு நாலு குட்டிங்களை உள்ளே தூக்கிட்டு வந்தோம் தெரியுமா? அவங்க தான் அவங்க. அதில் ஒன்று வந்து பிறந்தப்பே ஏதோ காதுகிட்ட ஹோல் மாதிரி இருந்து மறுநாள் இறந்துருச்சு. இது வந்து மூணு குட்டி. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, அம்மாட்ட வா, அம்மாட்ட வா, அம்மாட்ட வாங்க, அம்மாட்ட வாங்க, அம்மாட்ட வாங்க, அம்மாட்ட வாங்க, இங்கே வாங்க, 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 இங்கே வாங்கடி தங்கம், இங்கே வாங்க, அம்மாட்ட வாங்க, இங்கே வாங்க, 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 வாங்க. இப்போ வருவாங்க பாருங்க அம்மாட்ட. விட்டாங்க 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 விட்டாங்க. வளர்ந்துட்டாங்க, வளர்ந்துட்டாங்க. பெரிய டாகோட அவள் வரா பாருங்க. அவ பாப்பா, சின்ன பாப்பா. இவ ஆறு குட்டி போட்டிருக்காங்க. ஆறு குட்டிக்கும் பால் கொடுத்தே ஓடா போயிட்டா. அவளுக்கே நம்ம சப்போர்ட் பண்ணணும் போல இருக்கு. இங்கே வாங்க, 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 வாங்க. இவங்க ரெண்டு பேரும் பாய்ஸ், அவள் வந்து கேர்ள். இந்த வாட்டி இந்த மூணு பப்பியும் நானே தான் வச்சுக்க போகிறேன். நமக்கு வாசலில் வந்து முன்னாடி வந்து பத்து டாக் இருக்கும். இப்போ டாக்லாம் ஒன்றுமே இல்லைல்ல, அதனால இவங்க இவங்க மூணு பேருமே நான் தான் வளர்க்க போகிறேன் இவங்கள. அவகிட்ட வந்து ஆறு குட்டி இருக்குது. அவகிட்ட பாப்பா போட்டது வந்து ஆறு குட்டி. அந்த ஆறு குட்டியை நான் இன்னொரு நாளைக்கு காட்டுறேன். இங்கே வா, இங்கே வாடி. அவள் கேர்ள், பயங்கரம். அவ ரொம்ப பாசம். வாங்க. எல்லாத்துக்குமே வந்து பால் பத்தலை அவங்க அம்மாட்ட. அதனால் வந்து நான் வந்து சாப்பாடு வைக்கிறேன். இப்போது நேற்றுக்கு வந்து நேற்றுக்கு தான் சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். பால், எக்கு எல்லாம் போட்டு நல்லா கொலையாக பிசைஞ்சி நேற்றுக்கு வந்து நல்லா இவ்வளோ இது வச்சோம். சாப்பிட்டாங்க. இப்போ வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கவலை இல்லை, வளர்ந்து பொழைச்சிப்பாங்க. அது வந்து என்னட்டா வளர்கிற நாய்க்குட்டிலாம் பார்த்தீங்கன்னா கட்ட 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 கட்டன்னு பெருசாகிடும். நிறைய சாப்பாடு கொடுப்பேன், நிறைய கொடுப்பேன், ஹெல்த்தியாக கொடுப்பேன். என்னடி தங்கம், என்னடி தங்கம், இங்கே பாருங்க எவ்வளோ அழகுன்னு பாருங்க, எவ்வளோ பாசம் பாருங்க. இதுக்கு எங்களுக்கு வந்து நல்லா தெரியுது. இப்போ வந்து வெளியில் காலையில் இப்போ அதை திறந்து விட்டுருக்கேன். திறந்து விட்டோன்னா அவங்க அம்மாட்ட போய் பால் குடிச்சிட்டு இங்கே வந்துடுவாங்க. வந்து கதவை திறக்க சொல்லி ஒரே ரகலை பண்ணுவாங்க. அவளை பாருங்க, அவள் அம்மான்னு நினச்சிட்டு பாப்பா பின்னாடியே ஓடுறா. இங்கே வா, இங்கே வாங்க, வாங்க, வாங்க. இவங்க ரெண்டு பேரும் பாய்ஸ், இவங்க ரெண்டு பேரும் பாய்ஸ் பாருங்க. இங்கே பாருங்க, அவன் ரொம்ப சமத்து ரெண்டுமே. வாங்க, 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 வாங்க. இங்கேயே வச்சுக்கலாம். வீட்டுக்கு இங்கே நம்ம வண்டி வாகனங்கள்லாம் வெளில கிடக்கல, அதனால் இவ இவங்க ரெண்டு பேரையும் நம்ம இங்கே வச்சுக்கலான்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். மூணு பேரையும் மூணு பேரையும் வச்சுக்கலான்னு. அவங்கள வந்து நாலு ஃபீமேல் பப்பி இருக்குது. யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள், நம்ம கொடுக்கலாம், வளர்க்குறதுக்கு கொடுக்கலாம். ஒரு ரெண்டு வந்து ஒரு மேலும் ஃபீமேலும் ஒருத்தங்க கேட்டிருக்காங்க, வந்து செலக்ட் பண்ணிட்டாங்க. நான் அந்த கொஞ்ச நாள் பால் குடிக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அது ரெண்டு எடுத்துக்கலாம். ஒரு நாலு ஃபீமேல் பப்பி இருக்குது. நல்ல அறிவு, இவ்வளோ அறிவாக இருக்கும் இந்த இந்த ப்ரீடு. வேணும்னா யாராவது வேணும்னா நாலு ஃபீமேல் இருக்குது சொல்லுங்கள். அந்த அந்த பாப்பாவோட குட்டியை வந்து இன்னொரு நாளைக்கு காட்டுறேன். இது வந்து வாசலில் போட்டு வீட்டுக்குள்ளே தூக்கிட்டு வந்தோம்ல, நான் தான் ஃபஸ்ட்டு தூக்குனேன். அதனால் இவங்க அம்மா கிட்ட ரொம்ப பாச்சம் இவங்களுக்கு. என் சவுண்டு கேட்கணும். அது மாதிரி அண்ணன் வந்து வெளியில் கிளம்பக்கூடாது. வெளில கிளம்புனா வண்டி விடவே மாட்டாங்க. வண்டியில் வந்து வீலில் படுத்துக்குவாங்க அப்படியே. பாருங்க, இவங்களை வந்து காவந்து பண்ணியாச்சு. ஒன்று மட்டும் ஏதோ காதில் வந்து ஹோல் மாதிரி இருந்துச்சுங்க. இருந்து அதில் என்ன அதுலேருந்து ஈலாம் வந்து ஏதோ வந்து சம்திங் அது ஏதோ டிசீஸோடய பிறந்திருக்கும் போல இருக்குது. அது இறந்துருச்சு. இவங்க இவங்க ஒருத்தி வெளில போயிட்டா. இது ஒரு சின்ன அப்டேட். உங்கள் வீட்டில் இருக்கிற நாய்க்குட்டியும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.